ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி என்ன பார்க்க போகிறோம், சுண்டைக்காயை வச்சு வத்தல் தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு உங்களை காமிக்க போகிறேன். இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய். இது வந்து ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி இடித்து அதோட விதையெல்லாம் நம்ம எடுத்துடணும். ஏற்கனவே இதில் குழம்பு வைக்கிற வீடியோ இந்த இதெல்லாம் ப ஏற்கனவே இந்த வத்தல் போடுற வீடியோ ஏற்கனவே போட்டிருப்பேன். ஒரு வருஷம் முன்னாடி என்னமோ போட்டிருப்பேன், ஞாபகம் இல்லை. இது வந்து சுண்டைக்காயெல்லாம் நல்லா அந்த விதையில நல்லா இடித்து அந்த விதை ஃபுல்லாக நம்ம எடுத்துடணும். இல்லை நம்ம குழம்பு வத்தல் ஆகணும் தான் குழம்பு வைக்கும் போது நம்ம கசக்கிற மாட்டோம். சுண்டைக்காய் வந்து சாப்பிடும்போது கசக்கிற மாட்டோம். அதனால் விதை ஃபுல்லாக நம்ம எடுத்துடணும். அதில் வந்து நம்ம வந்து அம்மியில் வச்சு இடித்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி உரலில் வச்சு இடித்தாலும் சரி, ஏதோ ஒரு இதில் வந்து இடித்து அந்த விதையெல்லாம் நம்ம எடுத்துடணும். இது வந்து விதையை நம்ம கழுவும் போதே வந்துடும். ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டே இருந்தோம்னா நல்லா அந்த விதை ஃபுல்லாக வந்துடும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சுண்டைக்காய் வச்சு குழம்பு வச்சோம்னா வத்தல் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதை வந்து அப்பளம் வச்சுட்டு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். இது மாதிரி வடி இருந்துச்சுன்னா வடியில் இருக்க வடிகட்டினா கீழே ஃபுல்லாக நமக்கு விதை கீழே இருந்துடும், மேலே வந்து அந்த சுண்டைக்காய் இருக்கும். இது மாதிரி வடி வச்சு தான் ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்தேன். விதை ஃபுல்லாக கீழே வந்துடும் நம்மளுக்கு. இது மாதிரி பிசைஞ்சு நம்ம எடுக்கணும். உள்ளே உள்ள விதையெல்லாம் நல்லா வெளில வந்துடும். கொஞ்சம் இருந்தால் பரவாயில்ல, மொத்தமும் வரதுன்னு தேவை கிடையாது, கொஞ்சம் இருந்தால் பரவாயில்ல. இதை போட்டு எப்படியும் ஒரு ஒரு மாதம் ஆகும். வீடியோ போடவே இல்லை. சரி வா காயெல்லாம் வச்சதை ஃபுல்லாக காய வச்சு உங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லிட்டு தான் காமிக்கிறேன். ரெண்டு மூணு வாரம் ஆகும் ஃபுல்லாக. இப்போ தான் கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு ஃபுல்லாக மழை தான் பெஞ்சிட்டு, ஒரு வாரம் ஃபுல்லாக மழை தான். இனிமேட்டு வெயில் அடிக்கும் போதே இது போட்டாச்சு. நம்மளோட பைப்பை திருவி விட்டு நல்லா வந்து நம்ம காமிச்சோன்னா நல்லா இதாயிரும். இது கூட வந்து தயிர் சேர்க்கணும். நல்லா கெட்டியான தயிர், பாக்கெட் தயிர் தான் நம்ம வந்து வீட்டில் போடலை, இல்லை தயிரெல்லாம் பாக்கெட் தயிர் தான் வாங்கிட்டு வந்து தயிர் நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அதனால் தயிர் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துருக்கேன். நான் சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்து நல்லா குலுக்கி விடணும். நான் வந்து மூடி போட்டு நல்லா குலுக்குனேன். உப்பு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்குங்க, அப்போ தான் ரொம்ப நாளைக்கு இருந்தால் கூட கெட்டு போகாது. இது மாதிரி மாங்காய் தையும் சரி, இது மாதிரி வத்தல் எந்த வத்தல் செஞ்சாலும் நம்ம வந்து உப்பு நிறையா சேர்த்து செஞ்சால் அது கெட்டே போகாது. பூச்சி பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க அந்த நிறைய உப்பு சேர்த்தா. இது நம்ம நல்லா குலுக்கி விட்டு நைட்டு ஃபுல்லாக ஊறிட்டே இருக்கணும். மறுநாள் காலையில் நம்ம காய வைக்கலாம். மறுநாள் காய வச்சா எப்படியும் ஒரு ரெண்டு ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் காய்ஞ்சிரும் ஃபுல்லாக. இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிட்டேன் நான். இதே மாதிரி மிளகா வத்தலும் இதே மாதிரி தான் போடுவாங்க. இந்த மாதிரி வத்தையெல்லாம் நம்ம இப்போ வத்தல் இதெல்லாம் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வத்தல் குழம்பு கல்யாணக்கார வீட்டில் ஃபேமஸ் இந்த வத்தல் குழம்பு. இது மாதிரி வீட்லேயும் வைக்கலாம். வீட்டில் நான் வந்து ரெண்டு மூணு நிறைய டைம் நான் வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டு மூணு டைம் நான் வீடியோ போட்டிருக்கேன் இந்த மாதிரி குழம்பு வைக்கிற வீடியோ. இந்த செம்ம ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த வத்தல் குழம்புனாலே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
மறுநாள் நான் வந்து வெயிலில் காய வச்சிட்டேன். ஊறி போய் எந்த அளவுக்கு இருக்கும், ஒரே நாளில் எந்த அளவுக்கு ஊறி இருக்குது பாருங்கள். இது வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆயிரும். அடுத்தது வந்து ரெண்டு வாரம் கழிச்சு இப்படி ஆயிடுச்சு. நல்லா வத்தலாகிடுச்சு, நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு வத்தலாக. இந்த அளவுக்கு நமக்கு வந்து வத்தல் கிடச்சிருக்கு. இது வந்து நம்ம கண்ணாடி பாட்டில் நம்ம அடைச்சி வச்சுட்டு நம்ம எப்போல்லாம் தேவையோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு குழம்பு வைக்கலாம். செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குது. இது மாதிரி இப்போ இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். நம்ம பச்சையாக கூட குழம்பு வைக்கிறத விட இது மாதிரி வத்தல் போட்டு குழம்பு வைக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதிரி ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி. இல்லை போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye. இது கண்ணாடி பாட்டில் அடைச்சாச்சு, இவ்வளோ தான் நம்மளுக்கு கிடச்சிருக்குது.